Laa Laa T V.
என்ன ப்ரோ கேமில் போகலாமா? ஓகே, கார் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த எல்லுன்னு ஒரு சிம்பிள் மேப்பில் காட்டுது பார்த்தீங்களா லெஃப்ட் சைடில், அங்கே போகணும். எல்லுக்கு போடானா இவன் இந்த பக்கம் போயின்னுக்கிறான். சரி, இந்த கார் நல்லா இல்லை, இறங்கி வேற கார் மாற்றலாம். இந்த காரு, ஆ இந்த கார் நல்லா இருக்கும்ப்பா, அவனை பிடி, அவனை பிடிச்சி பின்பக்கமாக போவோம். ஆடுறா, அவனு தான் போகிறான். ஆ இவனை பிடி, இந்த கார் நல்லா இருக்கு பார். ஏய் இறங்கடா கீழே. ஆ வா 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 வா, போகலாம் வா, நேராக போ.
Take a hike now, mister.
ஏற்று அந்த பொம்பளை மேலே போகலாம், போ, நேராக போ. நேராக போனோன்னா அந்த எல் இடத்துல ஒரு பாஸ் ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு ஒரு வேலை கொடுப்பான். அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும். ஓகேவா? போ, திருப்பு, லெஃப்ட் திருப்பு. டேய் அட ஐயோ, கதவு உடஞ்சி போச்சே, கார் கதவு. சரி ஓகே போ. எல்லாம் இதோ பக்கத்துலலாம் இது வந்துச்சு. என்ன ஓட்டுற நீ? போடா டேய், பக்கத்துல போடா. ம் திருப்பி லெஃப்ட் போ. ஆ அவ்வளோதான், அவ்வளோதான் ப்ரோ. அப்புறம் நம்ம வந்தோமா, இங்கே வந்து இந்த பிங்க் கலருக்கு அங்கே போய் நின்ட்டா போதும். நம்ம இப்போ பாஸோட மீட்டிங்ல இருப்போம். கத்துறான் பாரு இவன், ஏதோ ஒரு வேலை சொல்கிறான்.
Go get some sleep, he said. I have been sitting in this chair all night with the lights off, drinking coffee.
என்னன்னா வந்து ஒரு பொண்ணை வந்து ஒரு பப்புல இருந்து நம்ம கூட்டு வரணுமா. அதுக்கு First போயிட்டு இவன் இந்த ட்ரெஸ்ஸை பார்த்ததும் காரி துப்புறான்.
This is a disaster.
வேற dress போட்டு போ, முதல்ல துணி கடைக்கு போ அப்படின்னு சொல்லின்னு இருக்கான் என்கிட்ட.
We are so screwed, man. These gorillas, listen to me, are gonna come down here and rip my head off.
okay, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவனே அரேஞ்ச் பண்றான் துணி கடைக்கு, கடை பேரும் சொல்லிட்டான்.
It's ridiculous. I did not go to law school for this. Okay.
Okay bro, இப்போ நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு வண்டி எடுத்துட்டு அவன் சொன்னான் பாருங்க, ரஃபல்ஸ் கிளாத் ஷாப், அந்த ஷாப்புக்கு போகணும். இந்த திருப்பி இந்த உடஞ்ச கார்லேயே போவோம். உன் மேப்ல அந்த ரெட் கலர்ல டிஷர்ட் தெரியுதுங்களா, அங்க போங்க. அங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட்டு கொடுப்பான். அந்த ஷர்ட்டை எல்லாம் மாட்டின்னு அப்புறம் அவன் சொல்ற வேலை செய்யுங்க. ஆ போலாம். அட டேய், நாடா அவனுக்கு வண்டி ஏதோ ஓட்டத்துலடா டேய் உனக்கு. டேய் நான் பண்றது டே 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 யாரா புகை வந்துச்சா டே வண்டியில, தயவு செஞ்சு வண்டியை மாத்துறா டேய். ஆ ஓடு, இவனை பிடி இப்போ, இந்த காரை பிடி. ஆ ஜீப்பை பிடி, ஏன் ஜீப் எடு, ஜீப் எடு, இறங்க சொல்ல, இறங்குடி, போடி அப்படிக்கா. ஓகே, வண்டியை திருப்ப டேய், வண்டியை திருப்ப. ஆ ஏத்த அந்த பொம்பளை மேல, அவ்வளோதான் செத்து போச்சு. உன் மேல ஒரு கேஸ் போட்டாங்கடா டேய், ஏன்டா ரோட்டில் போகிற பொம்பளை மேலே வண்டி ஏத்தன? கேஸ் போட்டாங்க, இங்கே நின்றாத, போலீஸை வந்து அடிப்பான். அந்த துணி கடை வந்துச்சு பாரு, லெஃப்ட் சைடில் இருப்பான் துணி கடை, இதோ வந்துச்சு பாரு, அதான் நிறுத்து நிறுத்து டேய். ஆ இப்போ அந்த துணி கடை பிங்க்ல போய் நில்லு.
Don't make me get my pimp.
நின்னா உனக்கு ட்ரெஸ் மாற்றி கொடுப்பான்.
அடா என்னடா இது, கோப் சீட்டுலாம் போட்டு வந்துட்டுக்கிற, மஜாவா இருக்கியாடா? டேய் உனக்காகவே ஒருத்தன் வண்டி எடுத்துன்னு விட்டுருக்கான் பாருடா. எனக்கு தெரிஞ்சு நீ இந்த வண்டியில தான் போய் அந்த பொண்ணை கூட்டணும்னு நினைக்கிறேன். போ இப்போ அந்த கொலனல்ஸ் போட்ஸுக்கு போகணும். இப்போ நீ அந்த மேப்ல காட்டுது இப்போ பிங்க் கலர் டாட்டு, வண்டி எடு, போடா போடா போலாம். ரைட், பொறுமையா போடா டேய், ஏன்னா ஊந்துட போடா, பார்த்து போடா. டே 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 டேய் ஆ போதும் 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 அடா டேய். ஆ திருப்பி ரைட் போலாம், போ ரைட்டு போ. அவ்வளோதான். உனக்கு லெஃப்ட் சைடில் ஒரு போட் ஹவுஸ் மாதிரி பார்த்துருக்கியா, அங்கே போ. அங்கே தான் உனக்கு மெயின் பாஸே இருப்பான். அவன் கொஞ்சம் பேச்சு போடுவான் மீட்டிங்கில். அவன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு அவன் ஒரு பொண்ணை அனுப்பி விடுவான். அந்த பொண்ணை கூட்டணும். ம் நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். இதுதான் அந்த போட் ஹவுஸ். பார்த்தீங்களா போட் எப்படி இருக்குன்னு? யாராவ எனக்கு எதுவும் வேணாமா, நீ போம்மா, நான் பாசிட்ட பார்த்து பேசிக்கிறேன்.
Buenas noches.
ஏய் மச்சி எப்போ வந்த?
I understand you are here on the behalf of Mister Rosenberg.
bro இப்போதான் bro வந்தேன். உனக்கு ஒரு முக்கியமான வேலை ஒன்று இருக்குன்னு உங்கள் pass சொன்னார்.
I hope any recent problems have not affected his health or uh, mental well-being.
அந்த வேலை என்னன்னு இப்போ நான் உனக்கு சொல்கிறேன் பாரு. உன் கூட நான் ஒரு பொண்ணை ஒன்று அனுப்பி விட்றேன். அந்த பொண்ணை கூட்டு போய் சேஃபாக சொல்றதுல விட்டுரு.
Vercetti. He's just got a touch of agoraphobia.
அதில் நான் ஸ்பெஷலிஸ்டா.
<laughs> Excellent, excellent.
Okay போகலாமா? நம்ம திருப்பி எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அங்கேயே போகணும். Pole position club. உங்களுக்கு அது தெரியலன்னா மேப்பில் பாருங்கள், ஒரு ட்ரையாங்கிள் சிம்பிள் மாதிரி காட்டுதா, அங்கே போனோம்.
Will you be working for my father?
இப்போ நம்ம அந்த பொண்ணு வந்துட்டு அவங்க கிட்ட போ.
Maybe.
So difficult having a rich and powerful father.
இவனுக்கு அந்த பொண்ணை பார்த்ததும் நான் தெரில, நின்று பார்த்துட்டு போகிறான். போட்டோம்,
And the
நேராக போயிட்டு டேய் பொறுமையாக போடா, பொண்ணு வந்துச்சு சொல்லிட்டு வேகமாக போகாத.
out of the doghouse. Because he was ready.
வண்டி எங்க இருக்கா? ரோட்ல கண்ணு வச்சு ஓட்டுறா பாரு, எங்கேயோ பார்த்து ஓட்டுறான். டே டே டேய் அடா பாவி டேய், ரோட்ல போறோம்னா அடிச்சு சீன் பண்ணிடுடா. பார்த்து பார்த்து பார்த்து, பொண்ணோட உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொண்ணு செத்து போச்சுன்னா இந்த வேலை ஃபெயிலியர் ஆயிடும், இப்பயே சொல்லிட்டேன். பார்த்து பார்த்து போடா. பொண்ணு ஏறினதும் பைக் போற ஸ்பீடா பாத்தியா? டே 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 ஐயோ அந்த பொண்ணுக்கு உடம்பு செத்து போயிட போறா. எப்பாடி தப்பிச்சிட்டே, உயிரோட தான் இருக்கு அந்த பொண்ணு. போ போ போலாம் போ, நீ போலாம் போ, பொறுமையா போடா, ஏன்டா இப்படி போற? அவ்வளோதான் ப்ரோ. அந்த பிங்க் இடத்துல விட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை கம்ப்ளீட்டு.
See you around, handsome.
அறாவ எப்படி வந்து போதே? ஆஹா சரி சரி, அவ்வளோதான் ப்ரோ.
Sure you will.
இந்த மிஷன் கம்ப்ளீட்டடு. இதுதான் ஃபர்ஸ்ட் மிஷன் இந்த கேமோடது. அடுத்த கேம் எப்படி பார்க்கலாம்னு அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.